விழித்தபோது. நோவா திராட்சரசத்தின் வெறி தெளிந்து விழித்தபோது, ஆதியாகமம் ஒன்பது இருபத்தி நான்கு. வேதத்திலே முதல் நீதிமான் என்று அழைக்கப்படுகிறவர் நோவா ஆவார். நோவா என்ற வார்த்தைக்கு இளைப்பாறுதல் என்று அர்த்தம். நோவா ஆதாமிலிருந்து பத்தாவது தலைமுறையான மெத்துசாலாவின் பேரன், லாமேக்கின் மகன். நோவாவின் காலத்தில் பூமி அக்கிரமத்தினால் நிறைந்திருந்தபடியால் தேவன் பூமியை அழிக்க தீர்மானம் பண்ணினார். ஆனால் நோவா நீதிமானாயிருந்து தேவனோடு ஜீவித்து நீதியை பிரசங்கிக்கிறவராய் இருந்ததால் அவர் காப்பாற்றப்பட்டார். இரண்டு பேதுரு இரண்டு ஐந்து. கர்த்தர் நோவாவையும் அவரது குடும்பத்தையும் மிருக ஜீவன்களையும் தப்ப வைப்பதற்காக ஒரு பேழையை உண்டு பண்ணும்படி கட்டளையிட்டார். நோவா அந்த பேழையை செய்து முடித்தபின் அதற்குள் சகல ஜீவ ஜந்துக்களையும் ஜோடு ஜோடாக கூட்டி சேர்த்தார். முடிவாக கர்த்தர் நோவாவையும் அவரது குடும்பத்தாரையும் அதற்குள் பிரவேசிக்கச் செய்து கதவை அடைத்தார். ஜலப்பிரளயம் உண்டானது. நோவாவை குறித்து பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் அதிகமான இடங்களில் நாம் வாசித்து அறியலாம். அவர் நீதிமானாயிருந்தும் பேழையில் பாதுகாக்கப்பட்டும் விழித்திராமல் போனபடியால் திராட்சரசத்தின் மயக்கம் அவருக்குள் வெறியை கொண்டு வந்தது. இதனால் வஸ்திரம் விலகி படுத்திருந்தார். அவர் விழித்தபோது இளையகுமாரன் தனக்கு செய்ததை அறிந்து இளையகுமாரனையும் அவனுடைய மகனையும் சபித்தார். கானான் சபிக்கப்பட்டவன் தன் சகோதரரிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாயிருப்பான் என்றார். ஆதியாகமம் ஒன்பது இருபத்தி ஐந்து. பாருங்கள், சற்று விழித்திராமல் போனபடியால் அவருடைய சொந்த வாயே தன் மகனையும் பேரனையும் சந்ததியையும் சபிக்கும்படியாக நேரிட்டு விட்டது. விழித்திருக்கும் பெற்றோர் தங்களுடைய சந்ததிக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறார்கள் என்பதையும், விழித்திராதவர்கள் சாபத்தை கொண்டு வருகிறார்கள் என்பதையும் இதன் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். ஒவ்வொரு தகப்பனும் தன் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை சம்பாதித்து வைக்க வேண்டும். பிள்ளைகளை ரட்சிப்புக்குள் வழிநடத்தி கிறிஸ்துவண்டை கூட்டி சேர்க்க வேண்டும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை சம்பாதித்து வைக்கிறீர்களா அல்லது சாபத்தை சம்பாதித்து வைக்கிறீர்களா? தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரன் ஆவாய். கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய். நீதிமொழிகள் இருபது பதிமூன்று. மதுபானத்தினால் மயங்கி கிடக்கிறவர்களை சாபம் தொடர்ந்து பிடிக்கும். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை, நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று முப்பத்தி ஐந்து. குடும்பத்தின் தகப்பன் நீதிமானாயும் விழிப்புள்ளவனாயும் இருந்தால் அவனுடைய சந்ததியை கர்த்தர் ஆயிரம் தலைமுறைக்கு ஆசீர்வதிப்பார். ஆனால் துன்மார்க்கனாய் இருந்தால் அவனுடைய துன்மார்க்கத்தின் நிமித்தம் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் சாபத்தை சுமக்க வேண்டியதிருக்கும். யாத்திராகமம் இருபது ஐந்து.